கேட்கலாம்.
கேளு.
சார் வணக்கம் சார். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து கனவு வருது. அதில் வந்து இறந்த அவங்களோட உறவினர் ஒருத்தர் திரும்ப திரும்ப வந்துட்டுருக்காரு. அப்படிங்கிறப்ப இறந்தவரே நேரடியாக அவர் கனவுக்குள்ளே வந்து பேசுகிறாரா, இல்லை வந்து அவர் இவரை இவரோட எண்ணங்கள்லேருந்து இவங்களோட இவரோட அறிவு எண்ணங்கள்லேருந்து மனசுலேருந்தே அவர் தோன்றி கனவுல வர்றாரா, இல்லை நேரடியாக அவர் இறந்தவரே நேரடியாக வர்றாரா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் கேட்குறாரு சார். அதுக்கு தயவு செய்து விளக்கம் கொடுங்க சார். Thank you sir.
இந்த லைட் போடலாமா? எனக்கு ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு மாணவி இருந்தா, அவள் பேர் ஜனனி. கடைசி மேலம்மா. அவங்க ஜனனி இவ்வளோ நிறைய மார்க் வாங்கியிருக்கிறியே, நீ மெடிசின் போயிருக்கலாம், அட்லீஸ்ட்டு அந்த சமயத்தில் ரொம்ப ஃபேன்சியாக இருந்தது பயோகெமிஸ்ட்ரி, அது விட்டுட்டு நீ பாட்னி எடுத்திருக்கிறியே அப்படின்னு கேட்டேன். சார், நான் ரொம்ப தூரத்தில் இந்த ஊர்லேருந்து வரேன், நான் தேடி வந்தது காலேஜுக்காக இல்லை, கோர்ஸுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்ககிட்ட படிக்கணும்னு நான் வந்திருக்கேன். அது எப்படி நான் அப்படி அவ்வளோ பிரசித்தமாக அவங்க ஊரில் அப்படின்னு. ஆமாம் சார், எங்கள் ஊரெலாம் பேசிக்கிறாங்க, மன உடல் மனசுக்கும் உடலுக்கும் மனிதர்கள் வர துன்பங்கள்லாம் நீக்கக்கூடிய எல்லா விதமான பதிலும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அப்போது எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நான் இங்கே தான் படிப்பேன் அப்படின்னு வந்தான்னு சொன்னான். ஆச்சரியமாக தான் இருந்தது, இப்படி ஒரு குறிக்கோளாக கூட இருப்பாங்களான்னு. ஹாஸ்டலில் அவங்க தங்கியிருக்கும் பொழுது ஒரு ராத்திரி தூங்கும் பொழுது அவங்க அப்பா பக்கத்தில் வந்து நிற்கிறார். கனவுல கனவுல இவர் தூங்குறதுன்னு தெரியுது. அவர் பக்கத்தில் நின்று, நான் போயிட்டு வரேம்மா, நீ அம்மாவை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு அது கேட்ட உடனே நான் கனவுலேருந்து முழிச்சிட்டேன். அந்த சிம்ம சொப்பனங்கிற மாதிரி இப்படி திடுக்கிடும் மாதிரி அம்மா அப்பா இப்படி சொல்கிறாரேன்னு கனவு. நான் எழுந்துட்டு பார்த்தோம்னா ம மணி வந்து சார் மூன்றையா நாலு இருக்கும். இப்போ செல்ஃபோன் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு முறை மிஸ்டு கால் இருக்குது. அம்மா கூப்பிட்டுட்ருக்குறாங்க. சரி, அம்மாவை நான் வந்து கேட்கும்போது சீக்கிரம் புறப்பட்டு வா, அப்பா காலமாயிட்டாருன்னு எனக்கு தகவல் வருது சார்.
அப்புறம் ஏன் அந்த பொண்ணு சொல்லன்னா, அவள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவள் படிக்க வந்த காரணத்தை நான் சொன்னதுக்கு காரணமே அப்படிப்பட்ட ஒரு மாணவி இதை வந்து இட்டுக்கட்டி சொல்ல வேணாம். அது தன் தந்தை மரணத்தை அப்படி சொல்ல முடியாது. இந்த அனுபவம் வந்து நீ இது ஒரு நூல்லையும் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறேன், ஒரு முன்னுரையில் இது மாதிரி எழுதியிருக்கிறேன். அப்போது கனவுல வந்து உயிராக இருக்கவங்களும் வராங்க, இறந்தவங்களும் வர்றாங்க, வரக்கூடாதுன்னுலாம் கிடையாது. கனவுகள் நன் ம மனதிலேருந்து சிருஷ்டி ஆகுது தான். ஆனால் அந்த சிருஷ்டிக்குள்ளே அவங்க சிருஷ்டி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. தன் தன் மனசில் தன்னுடைய தோற்றத்தை சிருஷ்டி பண்ணி ஒரு தகவலை சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் மனம் தனக்குத்தானே ஒரு பொருளையும் உற்பத்தி பண்ணிக்கலாம். உலகத்தில் இருக்கிற பொருளையும் பார்த்து கற்பனையும் பண்ணலாம். அல்லது இன்னொரு மனம் கூட தன் மனசு ஒரு மனசுக்குள்ளே புகுந்து தன்னுடைய தகவலை தெரிவிக்கலாம். அப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு நாள் கனவுல வந்து இப்படி சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் அப்படி எனக்கு தெளிவாகி போச்சு அப்படின்லாம் சொல்கிறத நான் பார்க்குறேன். நான் நம்ம கனவுல நாங்கள்லாம் போகவே இல்லை. அப்போ ஒரு ஒரு மனம் இன்னொரு மனதை தொடர்பு கொள்வதற்கு நனவுலேயும் முடியும், கனவுலேயும் முடியும். மனம் மனமோட தொடர்பு பட்டிருக்குது, இது ஒரு உண்மை. அதே மனம் தனக்குள்ளேருந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி கனவு நாங்கள் பார்த்து கொள்ள முடியும். அந்த கனவுல வர்றதெல்லாம் தன்னுடைய சொந்த கபோல கற்பனையாக தான் இருக்கும். அதில் அந்நியர்களும் உள்ளே வர முடியும், அபூர்வமாக, எல்லா சமயத்திலும் கிடையாது. அந்த கனவுக்கு இதுதாங்க பதில். அவருக்கு ஒருவேளை அந்த நல்ல தகவலும் அந்த இறந்தவர் வந்து தோன்றியிருந்தால்னா சூக்ஷ்ம சரீரம் உண்டுங்கிறது இது ஒரு அடையாளம் தான். நம்ம ஏன் அந்த கனவுல சூக்ஷ்ம சரீரம் தான் நம்ம நடமாடுறோம். அந்த கனவுல நான் கண்ணாடி போட்டுலாம் பார்க்கறதில்ல. அந்த கனவுல நான் பார்க்குற காட்சியெல்லாம் தெளிவாக தான் தெரியுது. அதுக்காக நான் டாக்டர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கேட்கறதில்ல. அந்த கனவுல இருக்கிறவங்களுக்கு சுகர் பேஷண்ட்டு கிடையாது. கனவுல நிறைய இனி இனிப்பை சாப்பிட்றாரு, அங்கே பயப்படுறதில்ல. இப்போ கனவுல இருக்கிற சரீரம் வேறு, இங்கே இருக்கிற சரீரம் வேறு. இப்போ கனவு சரீரத்தை நம்ம சூக்ஷ்ம சரீரம்னு தான் சொல்கிறோம். சூக்ஷ்ம சரீரமே தன்னுடைய சூக்ஷ்ம சரீரத்தை உண்டு பண்ணிக்குது தனக்குள்ளே. அதில் இன்னொரு சூக்ஷ்ம சரீரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேர் கனவுல வந்து இறைவன் பேசியிருக்கிறாரு, தெய்வம் பேசியிருக்கிறது. அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்களும் அவங்க குல தெய்வங்களும் ஏதோ ஒரு ரூபத்தை அவனுக்கு புரிகிற ரூபத்தில் சொன்னால் தானே முடியும். அந்த கனவுல வர்றது தெய்வத்தோட அவன் கேலண்டர்லேயோ சினிமாவிலேயோ பார்த்த ஒரு தோற்றம் கொடுத்தா தானே அவன் கடவுளும் புரிஞ்சுக்குவான். கடவுள் எந்த ரூபத்திலே வருவாருன்னா அவர் ஏதாவது ஒரு சாதாரண மனுஷ ரூபத்தில் உடனே ஒன்று போயா அப்படின்னு சொல்லிடுவான். இந்த காலத்துல எல்லாம் முருக ரூபத்திலே வந்தால் கூட யாரோ நாடக கொட்டாயிலேருந்து வந்துட்டார் போல இவர், வேல்களெல்லாம் வச்சுருக்கிறாருன்னு பார்ப்போம். அது அட்டை ஜரிகையில் ஒட்டியிருக்கிறாங்களா உண்மையான வேலா?
கனவுல நம்ம வந்து தோற்றம்னா இறைவன் அதை எப்படி நடத்தி கொடுப்பாருன்னா அவனுக்கு தெரிந்த ரூபத்தில் வருவார். இஸ்லாம் மதத்தில் இருக்கிறவனுக்கு எப்படி வருமோ அப்படி வருவார். ஏதாவது ஒரு உருவத்தில் அவர் எடுத்துகிட்டு நபிகள் மூலமோ. கிறித்துவனாக இருந்தால் அதுக்குள்ளானோடனே டேனியல்ங்கிற ஒரு ஏஞ்சலாகவோ கெப்ரியல்ன்ற ஒரு ரக்க வச்ச அந்த மனிதனாகவோ வரலாம். அவங்களும் அந்த மாதிரிலாம் நிறைய கனவுல பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்க அபாரிஜின், அங்கே இருக்கிற அவன் நேட்டிவில் இருக்கக்கூடிய அவங்க முன்னோர்கள் வந்து பேசுகிறது தான் தான் சொல்லுவான். ஆனால் சூட்சும சரீரம் உண்டு, கனவில் அவர்கள் வந்து பேசுவதும் உண்டு.